ஹாய் வீவர்ஸ், கெட்டிவலம் செல்லின் சூப்பரான அப்டேட்டுங்க. அஞ்சலி இறப்பை வந்து மூடி மறைக்கும் மகேஷ். யாருக்குமே தெரியாமல் வந்து அஞ்சலி செத்ததவே வந்து இன்னும் அவங்க வீட்டுக்கும் சொல்ல கிடையாது. அப்படியே ஒரு மெண்டல் மாதிரி இருக்காருன்னு சொல்லி சொல்ல மகேஷ். ஏன்னா வந்து அஞ்சலி வந்து அவங்களோட உயிரை வந்து விட்டுட்டாங்க. இதுக்கெல்லாம் காரணம் நீ மட்டும்தான். என்னோட குடும்பத்தை நீ ரொம்பவே வந்து டார்ச்சர் பண்ணுற. அது மட்டும் இல்லாமல் எங்கள் அப்பாவை கொன்னது நீன்னு சொல்லி தெரிஞ்சதுக்கப்புறம் உன் கூட வந்து ஒரு நிமிஷம் கூட வாழ முடியாது. நானும் உன்னோட குழந்தையும் வந்து செத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை கேட்ட மகேஷ் வந்து என்ன சொல்லுவார், வேண்டாம்னு சொல்லி, வேண்டாம் பொறுமையாரு, நான் பேசிக்கலாம் பொறுமையாருன்னு சொல்லுவார். உங்ககிட்ட பேசுகிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி நேராக போய் கேஸை திருகி விட்டு வந்து அந்த ரூம்குள்ளேயே வந்து தீ பொருத்திக்கிட்டு வந்து அப்படியே சாம்பலாயிருவாங்க. அப்படியே மகேஷ் வந்து பார்ப்பாரு, அஞ்சலி சாம்பலாகி கிடப்பாங்க. ஒரு பக்கம் ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுவாங்க. ரொம்பவே மகேஷ் வந்து ரொம்பவே அதிர்ச்சி ஆயிடுவார். அதிர்ச்சி ஆகி, ஏன் அஞ்சலி இப்படி பண்ண, ஏன் அஞ்சலி இப்படி பண்ண, நீ இல்லாமல் என்னால் எப்படி அஞ்சலி இருக்க முடியும் அப்படின்னு சொல்லி ரொம்பவே ஃபீல் பண்ணி ரொம்பவே அழுவார். அப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து லட்சுமி ஒரு பக்கம் ஃபோன் பண்ணுவாங்க. ஃபோன் பண்ணி வந்து இது மாதிரி அஞ்சலி எங்கே அப்படின்னு கேட்கும்போது மாப்பிள்ளை இல்லை அஞ்சலி தூங்குறான், அஞ்சலி தூங்கிட்டு இருக்கா, அவளை எழுப்ப வாத்த அப்படின்னு சொல்லி நான் மகேஷ் வந்து கேட்பாங்க. இல்லை மாப்பிள்ளை இல்லை வேண்டாம், எந்திரிச்சதுக்கப்புறம் கூப்பிட சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லுவாங்க. சரின்னு சொல்லி சொல்லிடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து மகேஷ் வந்து ரொம்பவே வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாம யோசிச்சுட்டு இருப்பாரு. அதுக்கப்புறம் தான் வந்து இருந்தாலும் ஆஃபீஸ் போகிற விடல ஆஃபீஸ் போவார். ஆஃபீஸ் போயிட்டு வரும்போது வந்து கார் வந்து மக்கர் பண்ணும். கார் வந்து மக்கர் பண்ணுறதை வச்சுட்டு வந்து மகேஷ் வந்து அப்படியே ஒரு இடத்துல ஸ்டாப் பண்ணுவார். அப்பன்னு பார்த்து அஞ்சலி மாதிரி ஒரு பொண்ணு வந்து அங்கே நின்றுப்பாங்க. அஞ்சலி மாதிரி அந்த பொண்ணு வந்து அங்கே நின்றுருக்கும் போது வந்து யார் இந்த பொண்ணு, அஞ்சலி மாதிரி இருக்காளே, யார் இவ, அஞ்சலி மாதிரி இருக்காளே, அஞ்சலி தான் செத்து போயிட்டாளே, யார் இவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணுக்கிட்ட போவாங்க. இறங்கி வந்து அந்த பொண்ணுக்கிட்ட மகேஷ் வந்து போவாங்க. போனதுக்கப்புறம் வந்து அந்த பொண்ணு வந்து அப்படியே வந்து ஒரு மாதிரி வந்து பார்ப்பாங்க. அதாவது வந்து கிராமத்துலேருந்து வந்திருப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி பொண்ணு வந்து காட்டுவாங்க. கிராமத்துலேருந்து அஞ்சலி மாதிரி வந்திருக்க பொண்ணு காட்டும்போது, ஆனால் வந்து ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சலி தான் அந்த பொண்ணுன்னு சொல்லி அஞ்சலி தான் வந்து அந்த மாதிரி வேஷத்தில் வந்து வந்திருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து மகேஷுக்கு தெரியாது. ஆனால் வந்து கதையை வந்து அப்படி தான் கொண்டு போவாங்க. அஞ்சலி தான் வந்து அந்த மாதிரி கேரக்டரில் வந்து போவாங்க. ஏன்னா வந்து மகேஷ் வந்து அவனோட உண்மையை கண்டுபிடிக்கும். எப்படி வந்து அவனோட உண்மை எல்லாத்தையுமே கண்டுபிடிக்கணும், அவன் யார், அது மட்டும் இல்லாமல் அவன் என்னென்ன தப்பு பண்ணியிருக்கான்னு சொல்லி எல்லாத்தையும் கண்டுபிடிச்சி அவனை ஒரு நல்ல மனுஷனாக திருத்தணும், என் அப்பாவோட சாவுக்கு யார் காரணம்னு சொல்லி எல்லாத்தையும் கண்டுபிடிக்கிறதுக்காக தான் வந்து அஞ்சலி வந்து அந்த வயசுல வருவாங்க. ஆனால் மகேசன் நினைப்பாரு இது மாதிரி செத்து போயிட்டான் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் வந்து ஒரு பக்கம் வந்து அந்த மாதிரி யோசிச்சாலும் மறுபக்கம் பார்த்தீங்கன்னா வந்து அஞ்சலி மாதிரி கேரக்டரில் வந்து அந்த பொண்ணு வந்திருக்கும் போது வந்து அந்த பொண்ணை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வர போகிறாரு மகேஷ். வீட்டுக்கு கூட்டிகிட்டு வருவாரா இல்லை வந்து அந்த பொண்ணை வந்து ஃபாலோ பண்ணிட்டு போவாரான்னு சொல்லி தான் பரபரப்பான கதைக்களம் உருவாகிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி வந்து எப்படி இருந்தாலும் வந்து அவன் வர்ற வழியில் வந்து இருக்க இருக்கிற சமயத்தில் வந்து கண்டிப்பாக வந்து இது அஞ்சலியாக தான் இருக்கும். அந்த பழைய பொண்ணு அந்த பொண்ணோட வயசத்தில் வந்து அஞ்சலி தான் வந்திருப்பாங்கன்னு சொல்லி வந்து ரசிகர்கள் எல்லாமே நினைக்கிறாங்க. ஆனால் எப்படி தான் கதைக்களம் மாறும்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம். இந்த மாதிரி அப்டேட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிவிட்டு நம்ம சேனலை பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு பாருங்கள்.